பலர் வெற்றியை துரத்தி வாழ்கிறார்கள். பணம், புகழ், அதிகாரம் போன்றவை தங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் என்று நம்புகிறார்கள். ஆனால் வெற்றியின் உச்சத்தை அடையும் போது அவர்கள் பெரும்பாலும் எதிர்பாராத வெறுமையையோ அல்லது புதிய பிரச்சனைகளையோ எதிர்கொள்கிறார்கள். உதாரணமாக, வரலாற்றில் மிகவும் பணக்காரரும் ஞானமுள்ளவருமான அரசர் சாலமோனை எடுத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு எல்லாம் இருந்தது. அவர் கோவிலை கட்டி முடித்து தனது அரண்மனையையும் கட்டி செழிப்பின் உச்சத்தை அடைந்தார். வெளிப்புறமாக அவர் தவறாமல் கடவுளுக்கு பலியிடுவதன் மூலம் பக்தியுள்ளவராக தோன்றினார். ஆனால் பின்னர் அவர் பல அந்நிய பெண்களை மனைவிகளாக ஏற்றுக்கொண்டு இறுதியில் அவர்களின் விக்கிரக வழிபாட்டில் விழுந்து கடவுளை விட்டு விலகினார். ஒன்று இராஜாக்கள் ஒன்பது இருபத்தி நான்கு மைனஸ் இருபத்தைந்து. இது நமக்கு என்ன கூறுகிறது? வெளிப்புற வெற்றியோ அல்லது மேலோட்டமான மதச் செயல்பாடுகளோ மட்டும் உண்மையான திருப்தியையோ நிரந்தர அமைதியையோ தர முடியாது என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. ஒரு மனிதனின் இதயம் கடவுளிடமிருந்து விலகும்போது அவரது சாதனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அல்லது மதச் செயல்பாடுகள் எவ்வளவு பிரமாண்டமாக இருந்தாலும் இறுதியில் அவன் சீரழிவின் பாதையில் நுழைகிறான். சாலமோனின் செழிப்பும் மதச் சடங்குகளும் அவருக்கு முழுமையான மீட்பை தரவில்லை. அவை அவரது பாவங்களை தற்காலிகமாக மறைத்திருக்கலாம், ஆனால் பாவத்தின் அடிப்படை பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை. இன்று பலர் வெற்றியையும் செழிப்பையும் துரத்துகிறார்கள். பணக்காரராகவோ பிரபலமாகவோ உயர் பதவியை அடைந்தால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று நம்புகிறார்கள். ஆனால் பலவற்றை சாதித்தவர்கள் பெரும்பாலும் வெறுமையையோ அல்லது ஏமாற்றத்தையோ உணர்கிறார்கள். ஆகவே உண்மையான திருப்தி எங்கே கிடைக்கும்? அது இயேசு கிறிஸ்துவில் உள்ளது. இயேசு உலகின் எந்த வெற்றியுடனும் ஒப்பிட முடியாத திருப்தியையும் அமைதியையும் நமக்கு அளிக்கிறார். அவர் நமக்கு நித்திய வாழ்வையும் கடவுளுடனான உண்மையான உறவையும் அளிக்கிறார். இது உலகம் தர முடியாத ஒன்று. இயேசுவை நம்பும்போது நாம் இனி பணம் அல்லது புகழ் போன்ற வெளிப்புற வெற்றி அளவுகோல்களால் கட்டுப்படுத்தப்படுவதில்லை. மாறாக நம் இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் அமைதியையும் நம் வாழ்வியல் நித்திய பொருளையும் கண்டறிகிறோம். குறுக்கில் தனது ஒரே ஒரு முழுமையான பலியின் மூலம் இயேசு நம் பாவங்களின் பிரச்சனையை ஒருமுறை மற்றும் என்றென்றும் தீர்த்தார். அவரை நம்புவதன் மூலம் நாம் கடவுளுடன் ஒப்புரவாகி நித்திய வாழ்வை பெறுகிறோம். இது எந்த சூழ்நிலையிலும் அசையாத உள் அமைதியை நமக்கு அளிக்கிறது. நீங்கள் இப்போது வெற்றியை துரத்துவதன் முடிவில் வெறுமையை உணர்கிறீர்களா? அல்லது இன்னும் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் இந்த கேள்விகளுக்கு பதில்களை தேடுகிறீர்களா? இயேசு உங்களுக்கு உலகம் தர முடியாத நித்தியமான உண்மையான திருப்தியை வழங்குகிறார். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செய்தியை உறுதியாக பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் உண்மையான அமைதியையும் பொருளையும் கண்டறியுங்கள்.